ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரி நாலாவது நாள். அதுக்கு நாங்கள் நேற்று செஞ்சது போலி தான் செஞ்சோம். அதோட வீடியோ தான் இது. போலிக்கு மைதா மாவு வந்து உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெயும் தண்ணியும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கடலை பருப்பை வந்து ஊற வச்சு அதை வந்து கொஞ்சம் வேக வச்சு அதையும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதோட வெல்லமும் தேங்காய் பூ கொஞ்சம் ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிட்டோம். நம்ம எடுத்து வச்ச மைதா மாவில் வந்து இந்த பூரணத்தை வந்து உள்ளே வச்சு அதுக்கப்புறம் நல்லா தேய்க்கணும். கைகளாலேயும் அப்படியே தட்டி கூட எடுக்கலாம். இதை தோசைக்கல்லில் போட்டு நெய் வந்து ஊற்றி ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு நல்லா குக் ஆனதும் எடுக்க வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் விற்கிற போலி பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக அழகாக வந்து செஞ்சுருப்பாங்க. இது கொஞ்சம் திக்காக தான் இருந்துச்சு, ஆனாலும் சூப்பராக இருந்துச்சு. இந்த போலியை வச்சு தான் நேற்று சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணோம். நம்ம கொலுவில் வந்து கல்யாண செட்டு இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை, பொண்ணு வீட்டுக்காரங்க இருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருப்பாங்க, அப்புறம் ஐயர் இருப்பார். அது பக்கத்துலேயே மேளம் வாசிக்கிறவங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, அப்புறம் ஃபோட்டோகிராஃபர் இருப்பார். இதுதான் இந்த கல்யாண செட்டு. ஒரு கோவில் செட்டும் இருக்குது. இந்த கோவிலில் வந்து நாங்கள் பிள்ளையாரை வந்து உள்ளே வச்சுருக்கோம். அதோட ஒரு அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைங்க வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த கோவில் செட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.